உங்க பேர் எப்படி ஜென்னிலிருந்து ஸ்ரீரஞ்சினி மாறிச்சு சொல்லுங்க ஓ மை காட் திஸ் இஸ் ஆக்சுவலி

What do you desire? Live a very free, mentally free mentally life. And oh. be எனக்காக தான் திருப்ப திருப்பை சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி <laughs> Hi Makale, today we have with us none other than our ever beautiful Sri Ranjini. Welcome to the show. So happy Hi, to dance. have you here. And finally, congratulations. Yeah. Congratulations <laughs> to us. Thank you.

D'Souza, I think for the viewers, this is my first time ever that you would come to know the other side of me, the real me actually. <laughs> Genevieve, yeah, it uh -huh. is a very beautiful name. So, my mom had two names in mind if the boy came, it was Jonathan, and if the girls came, it was Genevieve, Genevieve. and so I was born. Genevieve, and then, uh, yeah, so my mom's hmm. name is Barbara, and dad is Morris. So, this Whoa. combination, mom is. <laughs> Mom's name is Barbara, and dad's name is Morris. Now I'm sharing it with you. <laughs> uh, and dad is a Maharashtrian Christian. Woo! And he is by far the most handsome man.

இன் பூனா ஐ வாஸ் இன் பேங்களூர் கோவா அண்ட் தென் அட்ராப் இன் இன் சென்னை அப்போல்லாம் மெட்ராஸ் நாட் வெரி வெல் ஸோ மை அம்மா ஷிக் ஷிசட் பேக் நான் அனுப்ப போகிறது இல்லை அப்படி சொல்லி தான் டாக்டர் கோரியில் அட்மிஷன் வாங்கி நான் டாக்டர்ல படித்தேன் ஜெனி உங்களை தெரிஞ்ச நிறைய பேர் வந்து நீங்கள் ஆத்லீட்டுன்றதே தெரியாது பர்சனலாக உங்களை தெரிஞ்சிருந்தா தான் லைக் மீ அதர்வைஸ் நீங்கள் நீங்கள் வந்து நேஷனல் ஆத்லீட்டுன்றதே யாருக்கும் தெரியாது நீங்க ஆத்லீட்ன்றது தெரியாது ஸ்டேட் ஆத்லீட் தெரியாது நேஷனல் ஆத்லீட் தெரியவே தெரியாது இன்னொரு விஷயம் ஐ யூஸ்ட் ஹாக்கி ரைட் எக்ஸ்ட்ரீம் ஃபார் ஸ்டேட் அது தெரியாது அது எனக்கு தெரியாது இது எனக்கே தெரியாது எனக்கு ஓடணும்னா அவ்வளவு பிடிக்கும் ஸ்போர்ட்ஸ் அப்படின ஒரு விஷயம் இருக்குது அது இதெல்லாம் எனக்கு தெரியாது ஓடலாம்

அதனால இட் ஐ டுக் சோ மச் உங்களுக்கே வந்து இந்த இந்த கல்ச்சர் இவ்ளோ பிடிச்சிருக்கு ஏன்னா எனக்கு வந்து உங்களை மாதிரி இருக்க தான் பிடிக்கும் இப்போவும் அப்படி தான் இருக்கேன் நான் எப்படின்னா இப்போ தாக்ஷாயினிக்கும் அட்டாயருக்கும் சம்பந்தம் இருக்காது ஜெனிக்கும் அட்டாயருக்கும் சம்பந்தம் இருக்காது நம்ம அப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாதிரி இருக்கு உங்களுக்கு ஏன் இந்த பொட்டு வச்சுக்கிறது மூக்குத்தி போடுறது எல்லாம் ஏன் இவ்வளோ ஆசை தெரியல டாட் சின்ன இருந்து அம்மா அம்மா வீட்டில் இருக்கும்போது கீழே வந்து ஓனர் வீட்டில் மிஸ்டர் மணி அண்ட் ஃபேமிலி வஸ்டே அப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவங்க பூஜை ரூம் எல்லாம் நான் பார்த்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் அங்கே லைஃப் அட்ராக்டட் இன் சம் வே அங்கே ஏதோ ஒன்று பிடிச்சிருந்தது அண்ட் தென் இந்த கல்ச்சர்ல பார்த்தீங்கன்னா இந்த பாவடதாமணி சம்திங் அட்ராக்டட் மீ அதனால வெரி ஈஸி ஃபார் மீ ரொம்ப ஈஸியாயிடுச்சு ஃபார் மீ டு கல்ச்சர் பட் தென் நீங்க என்ன விரதத்தை கூப்பிட்டீங்க ஏதோ என்ன நான் வந்தனே வீட்டுக்கு சுமங்கலி சுமங்கலி விரதம் ஏதோ சம்திங் பிரார்த்தனை எங்க வீட்டுல நான் விளக்கு கூட ஏத்த மாட்டேன் எங்க அம்மாவையும் இன்வைட் பண்ணி எங்க அம்மா வீட்டுக்கு போற வரைக்கும் எனக்கு அர்ச்சனை எப்படி பண்றாங்க எப்படி பூஜை பண்றாங்க எவ்வளவு அழகா புடவை கட்டிருக்காங்க எவ்வளவு அழகா பொட்டு வச்சிருக்காங்க தலைய தலைய இது தலைய அது நான் அப்ப மைண்ட்ல நினைச்சேன் இந்த அம்மாவும் அந்த அம்மாவும் சேர விடக்கூடாது மேலே

எங்க அம்மா உட்பட ஆல் ஆர் பிரண்ட்ஸ் ஃப்ரம் மை ஸ்கூல் மை காலேஜ் எவ்ரிபடிஸ் இஸ் பா மகாலட்சுமி கடாட்சம் லக்ஷ்மி கடாட்சம் அது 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 வந்து அப்படியே அப்படியே உங்களுக்கு தான் சூட் ஆகுது இப்ப நான் உங்கள மாதிரி பொட்டெல்லாம் வச்சுட்டு வந்தா மங்காத்தா மாதிரி இருக்கும் ஐ அம் செய்யும் அதனால யுட் இன் ஹாப் டு ஹைட் அந்த பேர் பின்னாடி எனக்கு வந்து இன் திஸ் ஃபீல்ட் ஐ நான் என்ன நினச்சிருந்தேன் ஒருவேளை அந்த டைம் இப்போ வந்து இந்த வயசில் இந்த காலகட்டத்தில் வந்து எனக்கு வந்து ஐ டோன்ட் ஐ டோன்ட் கேர் திஸ் இஸ் மீ அண்ட் ஐ எம் ப்ரவுட் டு பீ ஜன் வீவ் ஐம் ப்ரவுட் டு பி ஹூ ஐ ஆம் அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு லைஃப்பில் வந்து ஒரு ஒரு ஃபேஸில் நம்மளுக்கு ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது இல்லையா ஸோ இந்த பாயிண்ட் இன் டைமில் வந்து இஸ் எ பர்சன் ஐ ஆக்சுவலி மெட் பிசைட்ஸ் யூ கோடிங் மீ நீ வந்து ஜெனி ஜெனினு தெர் இஸ் ஒன் பர்சன் ஐ மெட் ஆக்சுவலி லெட் மீ ஃபீல் ரிலாக்ஸ்ட் டு பி மை செல்ஃப் நீ வந்து எதுக்கு நீ இவ்வளோ நீ கவர் பண்ணிட்டு இருக்கேன் வைகான் டு ஜஸ்ட் பி கம்ஃபர்டபிள் வித் யர் ஓன் செல்ஃப் அப்படின்னு சொல்லி அப்போ தான் எனக்கு தோணிட்டு வைகான்டாய்

உனக்கு அந்த ஸ்ரீரஞ்சினிக்கான எல்லா விஷயங்களும் உனக்கு பிடிச்சிருக்கு போட்டு வச்சுக்கிறது அது எல்லாமே பிடிச்சிருக்கு ஸோ அது வந்து நான் அப்படி பிரிச்சு பார்க்கல அத நீங்க அதுக்கு பின்னாடி வந்து அப்படிலாம் நான் என்னைக்குமே உங்களை பார்த்து யூ பின் யோர் செல் யூ நெவர் ஹிட் பிஹைண்ட் எனி நான் இந்த சொல்கிறேன் இந்த ஜனவீவ்ங்கிற விஷயத்துல நிறைய பேர் யாருக்குமே நிறைய நோ நோ ஒன் நோஸ் சோ அது சொல்கிறேன் அத சொல்கிறேன் பட் அதர்வைஸ் மை டயர் அது

அனக்கா வந்து திடீர்னு வந்து படங்கள் நடிக்கும் போது வந்து அவர் வெரி த்ரில் ஹேய் நம்ம ஜெனி நடிக்க அப்படி இருந்துச்சு எனக்கு ஒரு வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் இட் வாஸ் கெட்டிங் டு த ஃபீல் மீட்டிங் பீப்பிள் மாடலிங் எப்படி இருந்துச்சு மாடலிங்ல இருந்து உங்களுக்கு சினிமாவோட டிரான்சிஷன் எப்படி இருந்துச்சு ஐ திங்க் கிராஜுவல் ஏன்னா நான் ஆரம்பி ஆரம்பித்த டைம்ல வந்து நைன்டி ஒன் நைன்டி டூவில் வந்து அவ்வளவா ஒன்றும் நிறைய பேர் இல்ல இப்போ எல்லாமே இட் வாஸ் வார்மிங் அப் நினைக்கிறேன் டு தி ஐடியா ஆஃப் you know modeling mm. அண்ட் சினிமா சின்ன திரை எவ்ரி திங் வாஸ் ஜஸ்ட் ஸ்டார்டிங் நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர்ல வந்து சன் ஸ்டார்டட் ஆஃப் அப்போ நான் வந்து நிலவே சாட்சின்னு ஒரு சீரியல் பண்ணேன் நிறைய பேருக்கு தெரியாது ஓ நானு நிரல்கள் ரவி கல்யாணகுமார் அங்கிள் சக்தி பிரியா ஆண்டி ஸோ நிறைய பேருக்கு தெரியாதுக்கப்புறம் மைத்ரியா போகிறான் ஸோ ஏன் இட் வாஸ் அ லவ்லி ட்ரான்ஸேஷன் ட்ரான்சேஷன் அது கம்பேரே பண்ண முடியாது டான்ஸ் அது ஒரு உலகம் ஆட் வந்து யூ நோ அண்ட் ஆட் வந்து எல்லாமே லாஸ்ட் மினிட் எஸ் எல்லாமே லாஸ்ட் இட் வொர்க்ஸ் அவுட் அமேசிங்லி வெல் அண்ட் சினிமா அது வந்து கோல்டன் பீரியட் அந்த கோல்டன் பீரியட் மை பிக் ஆட் வந்து ஸ்ரீகுமரன் அப்ப அந்த அந்த ஆட் முடிச்சு ஒரு பெரிய அந்த டைரக்டர் ஞாபகம் உங்களுக்கு ஐ ஒன் மிஸ்டர் பக்வான் சிங் ரோட் ஐ நோர் அதுக்கப்புறம் அந்த போஸ்டர் பாக்குறதுக்காகவே ஐ வென் டூ டி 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 நகர்

ஐ ஜஸ்ட் பி ஹாப்பி டு சி இன்னொரு படம் வந்திருக்காங்களா ஓ சூப்பர் நல்லா நடிச்சிருக்காங்க யாரெல்லாம் இருக்காங்க அந்த படத்துல ஆஹா அப்படி பார்த்தா ஐ ஃபீல் ஹாப்பி தவிர தட்ஸ் அபவுட் இட் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வந்த இண்டஸ்ட்ரியில ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ண முடியுதா இப்போ நீயும் நானும் பேசியே வருஷத்துல ரெண்டு வாட்டி பேச ஆமா ஆமா பட் நாட் தட் வி வெரி க்ளோஸ் பை ஹார்ட்டுன்றதுனால எப்போ ஃபோன் பண்ணாலும் விட்டு இடத்துல இருந்து நம்ம பேசுவோம் கரெக்ட் இப்போ இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் டு மெயின்டைன் அ வெரி பிக் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க இப்போ இந்த ப்ரெசென்ட் ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா எவ்ரிவன் டு ஒர்க் பீப்புள் ஆர் கீப்பிங் ஸோ பிஸி வித் சீரியல் அண்ட் ஃபிலிம் அண்ட் எவ்ரிதிங் இப்போ அவங்க ஃபேமிலிஸ் மீட் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கும் போல பிள்ளைக்கு நிறைய ஆர்டிஸ்டுக்கெல்லாம் ஸோ அப்படி இருக்கும்போது இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ஆட்டோமேட்டிக் நம்பர்லாம் ஷேர் பண்ணுவாங்க இல்லையா ஒன்ஸ் இல்லையாள்

டூ வெல் யூ டூ யார் ஒர்க் அண்ட்ஸ் போட் சாதியன் எவ்மென்ஷுட் லைக் அஸ் அப்படின்னு இல்லையே இப்ப வந்து ரேபிட் ஃபயர் ரவுண்ட்ல ஆஃப் த ரெக்கார்டு சும்மா நான் ஒரு வேர்டு சொல்லுவேன் அதுக்கு உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்க திருப்ப சொல்லுங்க லவ் இந்த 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 கொஸ்டின்க்கு வேற யாரும் வந்து முடியாது

naan walking for. Her. <laughs> How do you see yourself uh, five years from now or ten years from now? Oh, I maybe just the way I am and even better. I want to always be smiling and I want to be always be fit and and just live life on my terms. Fitness, unga fitness regime na. Fitness, fitness solringa. Fitness, See, That's hmm. basic fitness is to be able to number number. நம்ம ஃபீல்ட் அப் ஒர்க்கே எடுத்துக்கோ டக்குன்னு உட்காரனும் டக்குன்னு ஏந்திரிக்கணும் டக்குன்னு ஓடணும் வீட்லயே நீ வந்து திடீர்னு மேல ஏறி பரண்டத்துல இருந்து ஒரு பெரிய ஒரு சூட்கேஸ் நீ இழுக்கணும் இல்ல பெட்டாடில இருந்து ஏதாவது குஞ்சு நீ அப்படியே மறுக்க முடியும் என்ன பாருங்க சும்மா ஜிம்னு மா நான் இதெல்லாம் பண்றேன் நீங்களும் பண்ணுங்க ஃபிட் ஆயிடுவீங்கன்னு சொன்னா நீ வந்து சி ஆக்டிவிட்டி நம்மளுக்கு நம்ம வந்து டைம் செலுத்தணும் அதுக்குன்னு ஒரு ஒர்க் டேல வந்து எவ்வளவு கஷ்டமா இருக்கும் உனக்கு தெரியும் காலையிலேயே நம்ம லொகேஷன்ல இருக்கணும் ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம எழுந்து நம்மளுக்கு ஏதாவது பண்ணனும் இல்லையா டியூரிங் த டே நம்மளுக்கு அங்கே எங்கேயும் டைம் கிடைக்கும் இல்லையா அப்போ ஸ்ட்ரெச் பண்ணணும் ஏன்னா உட்காரணும் ரொம்ப நேரம் மணிக்கணக்கில் உட்காரோம் நிற்கிறோம் உட்காரோம் நிற்கிறோம் டைலாக் பேசுகிறோம் இட்ஸ் லைக் இன் இமோஷனல் ட்ராமா தட் கோயிங் த்ரூ ஸோ டைம் கிடைக்கும் போது பிரீத் நார்மலி ஏன்னா சம்டைம்ஸ் டைலாக்ஸ் ரொம்ப ஹெவியா இருக்கும்போது போது நம்மளுக்கு அறியாமலே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிடுவோம் ஆக்சுவலி அண்ட் லொக்கேஷனில் சான்சஸ் இஷ்டத்துக்கு சாப்பிட்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு பாயிண்ட் அங்கே தான் இருக்கு ஸோ எல்லாமே இருக்கும் வெஜிடேரியன் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கும் நான்வெஜ் இருக்கும் ரைஸ் இருக்கும் அண்ட் பேசிக்காக சவுத் இந்தியனா இருக்கிறதுக்கு இந்த ரைஸ் ஸோ வந்து ஹவு டு சர்வ் யுவர் பிளேட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஸோ வந்து ஹாவ் மோர் ஆஃப் வெஜீஸ் ரெண்டு மூணு வெஜ்ஜிஸும் இருக்கணும் ப்ரோட்டீனும் இருக்கணும் அண்ட் அ ஸ்மால் திங் ஆஃப் ரைஸ் தட் ஷுட் டூ

புஷ் லைகா லைக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி போடுகிறது